Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், நவீன் எக்ஸ்பிரஸ் தான். ஏஸ் நேற்று ரெண்டு மேட்ச் நடந்தது, ரெண்டுமே ஃபென்டாஸ்டிக் சூப்பர் மேட்ச். naveenexpress திரும்பி வந்துட்டார். அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, அதை பற்றி பேசிடலாம். Right, Naveen Express back after 23 days சொல்லாமல் 23 நாள் கழிச்சு நேற்று தான் விளாண்டார் அவர். அண்ட் இன்ஜுரியில் இருந்ததுனால good to see him back. And நேற்று டை ஆகிடுச்சு அவங்களுக்கு குஜராத் ஜெயின் கிட்ட. குஜராத் ஜெயின்னா 39-39. naveenexpress ஒரு 80, ஒரு 9 பாயிண்ட்ஸும், ஆஸ் யூஷுவல் ஆஷு மாலிக் ஒரு 11 பாயிண்ட்ஸ். அவங்க சைடு பங்கஜ் தையான்னு நினைக்கிறேன், 20 பாயிண்ட்ஸ் ஒருத்தர் எடுத்தார். And it was interesting close match. Incidentally அடுத்த மேட்ச் தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சிட்டாங்க. தெலுங்கு பெட் you Mumba அப்செட்டுன்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே, அண்ட் டாப்பில் இருக்கிற டீம் நான் தோத்தா தான் நமக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்குது மேலே போகிறதுக்கு. கீழே இருக்கிற டீம் தான் ஜெயிக்கணும். அதோட ஸ்ட்ராட்டஜி அப்புறம் எடுத்துகிட்டு வரேன், தமிழ் தலைவாஸ் குவாலிஃபை ஆக என்ன பண்ணணுன்னு. சரி, naveenexpress என்ன கேட்டாங்கன்னு பார்த்துருவோம் கடகடன்னு. ஆங்கர் கேட்டாரப்பா, எவ்ரிபடி எல்லாருமே உனக்கு உன்னோட ரிட்டர்னுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆப் கித்தனை எக்ஸைட்டட் ஹோ, நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கீங்க வந்ததுக்குன்னு. ஸோ காஃபி எக்ஸைட்டடும் டீம் கோ தேக் ரஹா தா, டீம் is doing well. நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், டீமை பார்த்துட்டு தான் இருந்தேன். அண்ட் எப்போதும் யோசிச்சுட்டே இருப்பேன், நான் எப்போ எங்கள் கூட ஜாயின் பண்ண முடியும், கப் மேட்ச் ஜாயின் பண்ணணும் கே சாத் அப்படின்னு எப்போ ஜாயின் பண்ணணும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த மேட்ச் ஜாயின் பண்ணணுன்னு நான் I'm okay and join பண்ணி டீம் கூட ஜாயின் பண்ணி I will encourage them का हौसला बढ़ाऊंगाன்னாரு. அதுவும் I will encourage them lot அப்படின்னாரு. நாங்கள் வெளியில் உங்கள் முகத்தை பார்த்தா மேட்சஸ் நடக்கும்போது இன்ஜுரிக்கு அப்புறம் நீங்கள் மேட்ச் பார்க்க வந்தப்போ உங்கள் முகத்தை பார்த்தோன்னே தெரியுது உங்கள் டீம் ஊப்பர் நீச்சே வராதான், அப் அண்ட் டவுன் பர்ஃபார்மன்ஸ் போயிட்டுருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவரோட எக்ஸ்பிரஷன் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க, அதை பார்த்தாலே தெரியும் எந்த மாதிரி விளையாடிருக்காங்க டபங் டெல்லின்னு. அப்புறம் சொன்னேன், ஆமாம் ஸ்டார்டிங் கொஞ்சம் சரியாக போகல எங்களுக்கு. மே சோச் ரஹா தா காஷ் மே ஹோத்தா அந்த மேட்டு மேன், அதாவது I was wishing, நான் யோசித்தேன் நான் இருந்திருக்கணுமோ மேட்டில், என்னால் இல்லையே அப்படின்னு யோசிச்சிருந்தேன். அப்புறமா team is doing very well, இப்போ ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. ஃபியூ மிஸ்டேக்ஸ் தான் பண்ணுறாங்க, அந்த மிஸ்டேக்ஸை கோச் கரெக்ட் பண்ணுறாரு ப்ராக்டிஸ் செஷனில். And very well, they're doing very வெல்னாரு. வரப்போகிற மேட்ச் ரொம்ப நல்லா விளையாடுவாங்கன்னாரு. அப்புறம் அவர் கேட்டார், மிட் சீசனில் இன்ஜுரி ஆகுது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ஒரு பிளேயருக்கு எவ்வளோ ஒரு மன வருத்தம் இருக்கும், and how much it hurts a player, அந்த பிளேயருக்கு எவ்வளோ இன்னும் வருத்தமாக இருக்கும் மிட் சீசன் இன்ஜுரி ஆகுது சொல்கிறேன். அவர் சொன்னார், ஆமாம் ஃபஸ்ட் டைம் இன்ஜுரி ஆகும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அண்ட் எப்போ திரும்ப வரும் மேட்டுக்கு, எப்போ திரும்ப வருவோம் திரும்ப வருவோம்னு. அப்போ அடிக்கடி ஆக ஆரம்பிக்கும் போது சைக்கலாஜிக்கலி திருப்பி விளையாடும் போது ஐயோ திரும்ப வந்துருமோ இன்ஜுரி, திரும்ப வந்துருமோ இன்ஜுரின்னு அந்த கேர்ஃபுல்லாக வேறு விளையாட வேண்டியது இருக்குது. அதில் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் கம்மி வேறு ஆகுது. அண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஃபிட்டாக வச்சிருந்தா தான் அந்த கேம் நம்ம விளையாட முடியும். அது கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும், your fitness தான் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். அண்ட் ஓகே, it happens. எனக்கு நிறைய வாட்டி ஆனதுனால எனக்கு அவ்வளோ தோன்றது இல்லை, but it's not hurting me. எப்போ என்னால் முடியுமோ அப்பப்போ நான் டீமுக்கு விளையாட ஆசைப்படுவேன். I did well, now also I'm doing well. இப்போ நல்லா இருக்கு என்னோட ஹெல்த்து, ஃபிட்னஸ்ஸு. அண்ட் இன்ஜுரி துபாரா ना हो जाए, அது திரும்ப அதான் சொன்னார், இன்ஜுரி திரும்ப வராமல் இருக்கணும் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், உன்னோட ஃப்ரெண்டு உன்னோட ஆஷு மலிக் அவரோட கண்டினியூஸாக நான் 9 சூப்பர் 10 எடுத்திருக்காரு. அதை பற்றி நான் நினைக்கிறேன். What is his role? அவரோட ரோல் என்ன? நீங்கள் because நீ திரும்பி வந்துட்டேன்னு சொன்னார். ஆஷு ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காரு, நல்லா டீமை வழி நடத்திட்டு போயிட்டு இருக்காரு. And I want him to continue. அவரே கேப்டனாக கண்டினியூ பண்ணிட்டோம். அவர் ஃபார்மும் நல்லா இருக்கு. I want him to break my record. இவரே நிறைய ரெக்கார்டு எடுத்திருக்காரு கண்டினியூஸாக. சூப்பர் 10 20ன்னு நினைக்கிறேன், I'm not sure. 20 22 வாட்டியோ டைனா எடுத்திருக்காரு பாருங்க சூப்பர் 10. அவர் சொன்னார், I want him to break my record. என்னோட ரெக்கார்டு ஆஷு மாலிக் உடைக்கணும். இன்னைக்கு ஆஷு மாலிக் தான் கேப்டன்ஷிப் பண்ணுவார். I play with him. அவர் கூட நான் விளையாடுவேன். நான் whenever he needs my advice, என்னோட அட்வைஸை நான் கொடுப்பேன். मैं हमेशा उसके साथ रहूँगा, टीम के साथ रहूँगा அப்படின்னாரு. साथ में खेलूँगा அப்படின்னு ரொம்ப நல்லா சிம்பிளாக பேசி முடிச்சார். I'm happy that I'm பேக்னு. Right, இதுதான் டெல்லியோட நவீன் எக்ஸ்பிரஸ் என்ன சொன்னார்னு பற்றி இதோட முடிச்சுக்கிறேன். பண்ணி like, comment, channel subscribe பண்ணி. Thank you so much.